வணக்கம், welcome to our channel. Meena Ganeshan. T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில தமிழகத்தை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர் நடராஜன் தேர்வு செய்யப்படல. இது குறித்து பலரும் விமர்சனங்கள் செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா அவர் 2024 IPL தொடர்ல சிறப்பாக பவுலிங் பண்ணி வராரு. தற்போது இந்த IPL தொடர்ல அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்கள்ல முதல் இடத்துல இருக்காரு. அவர் இந்த வருஷம் 8 போட்டிகள்ல விளையாடி 15 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. இருந்தாலும் அவருக்கு இந்திய அணியில இடம் கிடைக்கவே இல்லை. இது குறித்து தேர்வு குழுவினரோ கேப்டன் ரோஹித் சர்மாவோ இது வரைக்கும் விளக்கம் அளிக்கவே இல்லை. இந்த நிலையில சோசியல் மீடியாக்கள்ல சிலர் நடராஜனுக்கு அடிக்கடி காயம் ஏற்படுறதாலதான் அவர் இந்திய அணியில தேர்வு செய்யப்படல அப்படின்னு சொல்லிட்டு காரணம் கூறிட்டு வராங்க. ஆனா உண்மை அது இல்ல. நடராஜன் சில முறை காயம் காரணமா இந்திய அணியில தேர்வு செய்யப்படாம போயிருந்தாலும் அவருக்கு BCCI தொடர்ந்து வாய்ப்பு வழங்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இந்தியால பும்ராக்கு அப்புறமா துல்லியமா யாக்கர் பந்துகளை வீசக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர் நடராஜன் மட்டும்தான். இந்த காரணத்தால தான் அவர் 2021 ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்துல அவர் தேர்வு செய்யப்பட்டாரு. அப்ப T20 தொடர்லயும் ஒரு நாள் போட்டியிலும் சிறப்பா பவுலிங் பண்ண நடராஜன் டெத் ஓவர்லையும் வேற பவுலர்ஸ் இல்லாத நிலையில இடம் பெற்று சிறப்பா பவுலிங் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா அவருக்கு தொடர்ந்து இந்திய அணியில இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்பட்டுச்சு. ஆனா 2021 IPL தொடரப்போ அவருக்கு காயம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுச்சு. இதன் காரணமா 2021 T20 உலகக்கோப்பையில அவரால் விளையாட முடியல. ஸோ அதனால அவர் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியிலும் தேர்வு செய்யப்படல. ஆனா அதுக்கப்புறமா தன்னோட காயத்திலிருந்து மீண்டு வந்த நடராஜன் 2022 IPL தொடர்ல மிக சிறப்பாக செயல்பட்டிருந்தாரு. அவரோட கிரிக்கெட் கேரியர்ல சிறந்த பந்து வீச்சு செயல்பட்ட அப்ப அவர் வெளிப்படுத்தினாரு. 2022 IPL தொடர்ல 11 போட்டிகளை விளையாடி 18 விக்கெட்டுகளை வீழ்த்தியும் இருந்தாரு. அவரோட பவுலிங் சராசரி 22.5 இருந்துச்சு. அவர் விக்கெட் வீழ்த்துற ஸ்ட்ரைக் ரேட்டும் 14.33 இருந்துச்சு. ஆனாலும் 2022 T20 உலகக்கோப்பையில அவருக்கு இந்திய அணியில இடம் அளிக்கப்படவே இல்லை. அதுக்கப்புறமா அவர் எப்பவுமே இந்திய அணியில தேர்வு செய்யப்படவே இல்லை. அவருக்கு எந்த காயமும் இல்லாத நிலையிலும் அவர் ஏன் தேர்வு செய்யப்படல அப்படிங்கிறதுக்கான பதில் யார்கிட்டயுமே இல்லை. அப்பவும் அதே மாதிரி சோசியல் மீடியால நடராஜனுக்கு முன்பு ஏற்பட்ட காயம் தான் காரணமா சொல்லப்பட்டுட்டு வந்துச்சு. அடுத்து 2023 IPL தொடர்ல அவர் 12 போட்டிகள்ல 10 விக்கெட்டுகளை மட்டுமே எடுத்தாரு. அந்த ஃபார்மை காரணம் காட்டி அதுக்கப்புறமா அவருக்கு இந்திய அணியில ஒட்டுமொத்தமா வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்துச்சு. மற்ற பவுலர்ஸ்களுக்கு காயம் ஏற்பட்டுச்சுன்னா அதுல இருந்து மீண்டு வந்ததுக்கு அப்புறமா இந்திய அணியில அவங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுறது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஹர்திக் பாண்டியா பல முறை காயத்துல சிக்கியிருக்காரு. ஆனா ஒவ்வொரு முறையும் அவர் காயத்துல இருந்து மீண்டு வந்த உடனே அணியில சேர்த்துக் கொள்ளப்படுறாரு. அதே மாதிரிதான் பும்ரா, சிராஜ், முகமது சமி உள்ளிட்ட வீரர்களும் அணியில சேர்த்துக் கொள்ளப்படுறாங்க. அதை வச்சு பார்த்தா நடராஜனுக்கு இந்திய அணியில வேணும்னே தான் வாய்ப்பு வழங்கப்படல அப்படின்னு தான் நினைக்க தோணுது. தற்போது 2024 IPL தொடர்லயும் மிக சிறப்பான பவுலிங் பண்ணிட்டு வர நடராஜன் யாக்கர் பந்துகளை துல்லியமா வீசிட்டு வராரு. அதன் காரணமா அவர் 2024 T20 உலகக்கோப்பைக்கான அணியில சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முன்னாள் வீரர்கள் கூறிட்டு வராங்க. ஆனாலும் சோசியல் மீடியாக்கள்ல இப்பயும் சிலர் காயத்தின் காரணமா தான் நடராஜன் உலகக்கோப்பை அணியில சேர்க்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுத்துட்டு வர்றது வேடிக்கையா இருக்கு. இப்போ ஒரு இன்ஜுரியால ஒருத்தருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படின்னா எல்லாருக்கும் அதே மாதிரி காமனா இருக்கணும். நடராஜனுக்கு மட்டும் ஏன் இன்ஜுரியின் காரணமா இன்ஜுரியில இருந்து வந்து கம்பேக் கொடுத்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் ஏன் கொடுக்கப்படல அப்படிங்கிற கேள்வி வருது. அதே மாதிரி பேட் கமின்ஸ் நடராஜனோட யாக்கரை பத்தி புகழ்ந்து பேசியிருக்காரு. மத்த நாட்டுல இருக்கவங்களுக்கு தெரியறது கூட நம்ம நாட்டுல இருக்கவங்களுக்கு தெரியல அப்படின்னு ரசிகர்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னதான் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.